அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரே மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலும் சரியில்லை இவங்க கால்ல போய் விடலாமா இவங்க கையில போய் விடலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட தூளி கூட இடம் கிடையாது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார் அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது மிதுனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கப் போகுது உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது திருமண வயசில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுது நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ஒரு அற்புதமான பதிவு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாராவாரம் பதிவு போடுவதற்கான காரணம் மனிதன் ஒரு நல்லதை அடைய வேண்டுமென்றால் நல்ல விஷயங்கள் அவன் காதுல ஒலித்து கொண்டே இருக்கணும் மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பதிவு கிடைச்சிருக்குது ஏன்னா இறைவனுடைய அருள் அவர்களுக்கு முழுமையா உள்ளது அப்படின்னு நான் நம்புறேன் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் குறிப்பா உடல் சூடு அதிகமா இருக்கும் ஒற்றைத் தலைவலி தலையில் நீர் கோர்த்து கொள்வது போன்ற பிரச்சனைகள் வரலாம் மருத்துவ ரீதியாகவும் கவனம் செலுத்த வேண்டும் மிதுனம் ராசிக்காரர்கள் வேலை வியாபாரம் போன்ற விஷயங்களுக்காக அலைச்சலில் இருப்பார்கள் நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்கும் சம்பளம் திருப்திகரமாக இருக்காது வேலையை விட்டு மாற பயமாக இருக்கும் இருபது முதல் இருபத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள் பொழுதுபோக்கிற்காகவோ நண்பர்களுக்காகவோ நேரத்தை வீணாக்காதீர்கள் முப்பது முதல் நாற்பது வயதை தொட்டவர்கள் நேரத்தை வீணாக்கிவிட்டோமோ என்று ஃபீல் பண்ணுவீர்கள் வயதும் நேரமும் இருக்கும்போதே எதற்காகவும் நேரத்தை செலவு பண்ண வேண்டுமோ அதற்காக மட்டும் செலவு பண்ணுங்க மிதுனம் ராசிக்காரர்கள் யாராவது ஒருத்தரை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படும் துணைக்கு ஆள் தேடுவது பார்ட்னர்ஷிப் தேடுவது போன்ற விஷயங்கள் இருக்கும் ஆனால் கடைசி வரை இன்னொருத்தரை சார்ந்தே வாழக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் முன்னேற்றத்திற்கான வழிகளே இல்லாமல் போய்விடும் மிதுனம் ராசிக்கார நேயர்களே ஒரே ராசியில் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய சிந்தனைகள் மாறுகிறது நீங்கள் எங்க இருக்கீங்க யார் மத்தியில் இருக்கீங்க எந்த விஷயங்களை அதிகமாக கேட்டுட்டு இருக்கீங்க எப்படிப்பட்ட காட்சிகளை பார்க்குறீங்க என்பதை பொறுத்தே உங்கள் வைப்ரேஷன் இருக்கும் நீங்க இருக்கிற இடம் நல்ல முன்னேற்றத்துக்கான இடமா அப்படிங்கிறத பார்த்துருங்க உங்கள் நண்பர்கள் யாருன்னு சொல்லுங்க நீங்க யாருன்னு சொல்றேன் என்பது உண்மைதாங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இது பொருந்தும் கிரகங்களுடைய பலன்களை சொல்வதை விட அடிப்படையில் எங்க மாற்றணுமோ அங்க மாற்றணும் வியாபார அமைப்பு படிப்பு சம்பந்தமான விஷயங்களை பொறுமையாக கையாள வேண்டும் இரண்டாயிரத்து இருபத்தாறில் முதல் ஆறு மாதத்தில் சில இடமாற்றங்கள் வரும் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு எண்ணங்கள் உதிக்கும் வருடத்தின் பிற்பகுதியில் சந்தோஷத்தையும் யோகத்தையும் பெற வேண்டும் என்று நினைக்கும் மிதுனம் ராசிக்காரர்கள் வருடத்தின் முற்பகுதியில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அடுத்த ஆறு மாசத்துக்கு நல்லது கொடுக்கும் திருமணமான மிதுனம் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் திருமண வாழ்க்கைதான் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் செய்கிறது மிதுனம் ராசி ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை கடக ராசியோ சிம்ம ராசியோ விருச்சிக ராசியோ ஆக இருந்து கோபம் அதிகமாக வரக்கூடிய நபரா இருந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை துணை சொந்த பந்தம் அல்லது குடும்பத்திடம் பேசும்போது கவனமாக இருக்க அறிவுறுத்துங்க கணவனுடைய ஜாதகமோ அல்லது மனைவியுடைய ஜாதகமோ மட்டும் சூப்பரா இருந்தா போதாது வாழ்க்கை துணைக்கும் அதற்கான அமைப்பு இருக்கணும் மனைவிக்கு ஏழரைச்சனி நடந்தா கணவனுக்கு நல்ல அமைப்பு இருந்தாலும் மன அழுத்தம் ஏற்படும் வருட ஆரம்பத்திலேயே ராசியில குரு பகவான் இருக்கிறார் ஆன்மீகம் ரீதியான பயணங்கள் செல்வதற்கான சிந்தனைகள் உருவாகும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜூன் மாதம் குரு பிறகு திருமணம் நடப்பதற்கான அமைப்பு இருக்கு தொழில் வேலையில் இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்லும் பொழுது பழகக்கூடிய நபர்களிடம் நிதானமாக அளவோடு இருங்க உடன் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து சரியாகும் சில வாக்குவாதங்களும் ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது மிதுனம் ராசிக்காரன்பர்களே மிதுனம் ராசிக்காரர்களே கூட பிறந்தவங்களே உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க பொருளாதாரத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இல்லைனா வீட்டில் இருக்கிறவங்களே மதிக்க மாட்டாங்க மிதுனம் ராசிக்காரர்களிடம் சோம்பேறித்தனம் அவ்வப்போது எட்டி பார்க்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஒருத்தரை நம்புவது தவறு யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது கூடாது என்பதில கவனம் இருக்கணும் மற்றவர்களுடைய தேவைகளுக்கு மிதுனம் ராசிக்காரர்கள் வெகுளியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க மற்றவர்கள் எதை இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும் நீங்க வாழ்க்கையில எந்தவிதமான ஏமாற்றத்தையும் நஷ்டத்தையும் பார்க்காம நல்லதை அடைந்து முன்னேறிடலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தன்மை இருக்கும் மது அருந்துபவன் மதுவை இழுக்கிறான் வருடம் ஆரம்பத்திலேயே ஜென்ம குரு நடக்குது வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு முக்கியம் மனிதர்களை கணிக்கக்கூடிய மனநிலை இந்த நேரத்தில் உருவாகப் போகுது செயல்தான் காட்டணும் தான் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வாய் திறந்து எதையும் சொல்லக்கூடாது ராசி பலான்கள் ராசியான எண்கள் ராசியான நிறங்கள் இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா அதிர்ஷ்டத்தை முழுமையாக பெற்றுவிடலாம் என்று நினைத்து விடாதீர்கள் உழைப்புக்கான முழுமையான பலன் கிடைப்பதுதான் உண்மையான அதிர்ஷ்டம் தொன்னூறு சதவீதம் உழைக்கக்கூடிய மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சம்பாத்தியம் அவனுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய பத்து சதவீதம் அல்லது இருபது சதவீதம் சம்பளம்தான் இதுவே போதும் என்று கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பவர்கள் முன்னேற்றம் இல்லாமல் அங்கே உட்கார்ந்து விடுறாங்க பேராசை ஆசை லட்சியம் இதற்கெல்லாம் உண்டான வேறுபாடுகளே நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும் நீங்கள் நினைத்த விஷயங்களை அடைந்த பிறகும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று பணம் புகழ் பெயர் இதற்காக அதிக சிந்தனைகளை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில பேராசை இருக்கு அப்படின்னு அர்த்தம் அன்றாட வாழ்க்கையில சாப்பிடுவது துணிகள் உடுத்துவது தங்குவதற்கான வீடு கார் இதெல்லாம் நினைக்கிறது எல்லாம் ஆசை இதில் எந்த தவறுமே கிடையாது இதற்காக நீங்கள் செலக்ட் பண்ணுற வழிகளும் பழகக்கூடிய நபர்களை பொறுத்து தான் இருக்குது சரியான நீங்கள் பயணிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் பதவிக்கான மாற்றங்கள் வேலைக்கான மாற்றங்கள் இருக்கும் சனி பகவான் நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறதுனால ஒரு பக்கம் லாபத்திற்கான அமைப்புகள் இருக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தைக்கு உடல் நலம் சரியில்லாமல் போக வாய்ப்பிருக்கு தந்தைய கொஞ்சம் ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையப்போகிறது மிதுனம் ராசிக்காரர்களே நல்லதை பெறுவதற்கு தயாராகுங்கள் இந்த பதிவை மிதுனம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வார்த்தைகள் உங்கள் மனசாட்சியினுடைய குரல் இங்க யார் பேசுறாங்க என்பதை விட என்ன பேசுறாங்க அதாங்க முக்கியம் தினம் ராசிக்கார நேயர்களே இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாது இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாவதாக அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியாக இருப்பாங்க மிதுனம் ராசியின் அதிபதி புதன் பகவான் மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரீஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்கிறாரு நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கிறாங்க மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாது குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம் நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும் குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்களெல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க சோம்பேறித்தனத்தை இவங்க துளி கூட விரும்ப மாட்டாங்க இவங்க நிதானமான அறிவாற்றல் கொண்டவங்களா இருக்காங்க ஆனா சமயத்திற்கு ஏற்ற மாதிரி குணத்தை இவங்க மாத்திக்குவாங்க மற்றவர்கள் இவங்களை எளிதில நம்ப மாட்டாங்க ஆனா இவங்க எதையும் எளிதில் கற்றுக்கொள்ள கூடியவங்களா இருக்கிறாங்க இவங்க நியாயமாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க நண்பர்களை எளிதில் உருவாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக பேசுவாங்க யதார்த்தமாக பழகுவாங்க அதே வேகத்தில் துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க நல்லவங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க கெட்டவங்கன்னு தெரியுதுன்னா ஒதுங்கி போய்கிட்டே இருப்பாங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை துணை அமைவாங்க வாழ்க்கை துணை அழகு அந்தஸ்து உயர்வான நிலையில் இருப்பாங்க சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க தேவையற்ற தொடர்புகளை நீங்க தவிர்த்துக்கோங்க ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் பெரிய இருப்பாங்க சுகவாசிகளாக இருப்பாங்க வாழ்க்க வசதிகளுக்காக கடன் வாங்க தயங்க மாட்டாங்க ஆனா கடன் மற்றும் வட்டி செலுத்த வேண்டிய நிலையில் பாதிப்பு ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க மிதுனம் ராசிக்காரங்க புகழுக்கு அடிமையானவங்க நல்லவர்கள் ஊருகி விடுவாங்க இவங்க வல்லவர்கள் ஆனா அந்த மனதை வைத்து பல பேர் இவங்களை துன்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிள்ளைகளால வீண் தொல்லை கடன் வம்பு வழக்கு ஏற்படும் அவசர முடிவுகள் எடுப்பாங்க உறவுகளே இழக்க நேரிடும் வயதான காலத்துல பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும் தொழில் ரீதியாக நேர்மையும் இருந்தா லாபம் கிடைக்கும் வங்கி வட்டிக்கடை நகை வியாபாரம் ஆசிரியர் பணி வக்கீல் பணி அரசு தொடர்பான நிறுவனங்கள் போன்ற தொழில்கள் மிதுனம் ராசிக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு கமிஷன் ஏஜென்சி பால் நெய் வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும் உஷ்ண உணவு காரசார உணவு ஆசிவு உணவுகளை இவங்க தவிர்க்கணும் பால் தயிர் நெய் வெண்ணெய் பசலை கீரை தக்காளி அவரை தர்பூஷணி முட்டை வாழைப்பூ போன்றவற்றை இவங்க உணவுல எடுத்துக்கொள்றது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்கு பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் காரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மிதுனம் ராசிக்காரர்களே நீங்க வியாழக்கிழமைகளில் ஒரு மணி நேரம் வடக்கு மூலையில அணையாத விளக்கு ஒன்று ஏற்றி விளக்குல மஞ்சள் சிறிது சேர்த்துக்கோங்க அதுக்கு பக்கத்துல ஒரு புத்தகம் அல்லது பேனா வச்சுக்கோங்க ஓம் பிரகஸ்பதியே நமக ஒன்பது முறை இந்த மந்திரமும் இந்த விளக்கேற்றி வச்சு நீங்க செய்ய வேண்டிய இந்த சிறப்பு பூஜையும் உடனடியாக உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் குரு பகவான் சந்நிதியில் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையை மாலையாக கட்டி போட்டு மஞ்சள் கொண்ட கடலையை நெய்வேத்தியமா உடைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து குருவை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க குரு தட்சிணாமூர்த்தி உங்க வாழ்க்கைக்கு நல்லது செய்வாரு அனாதை இருக்கறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க குறிப்பா குழந்தைகள் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க வியாழக்கிழமையில் காலை அல்லது மாலை நேரத்தில் சர்க்கரை பொங்கல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் மாம்பழம் இதெல்லாம் குரு பகவானுக்கு நிவேதனமாக கொடுக்கலாம் குருவின் அதிசார பேர்ச்சி புத்தி கவனம் நினைவாற்றல் இந்த மூன்றையும் கூர்மையாக்குது தேர்வுகளில் மாற்று வழியால உயர்வு போட்டி தேர்வு எழுதியவர்களுக்கு கடைசி நேர அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் வெளிநாட்டு படிப்பு எதிர்பார்த்தவர்களுக்கு விண்ணப்பம் போட்ட உடனே ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிக்கும் வியாழக்கிழமை நைட்ல ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு தீபம் உங்க வீட்ல உங்க பூஜை அறையில கிழக்கு நோக்கி வச்சு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க மூணு நிமிஷம் அமைதியா கண்ணை மூடி உட்கார்ந்து என்ன தடைகள் இருந்தாலும் அது கரைந்து போகட்டும் அப்படின்னு குருவை நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க குருவுடைய அதிசார பலனுடைய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் நம்பிக்கை தைரியம் மூணும் சேர்ந்து வெற்றி வேலை உங்க வாழ்க்கையில செய்ய போகுது தங்க மூட்டையா வந்து உங்க வீட்டுக்கு வாசப்படியில வச்ச கணக்கு தாங்க உங்க வாழ்க்கையில நடக்க போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது அதிர்ஷ்டம் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்கப் போகுது நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்லை சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும் வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்கிறாரு உங்களுக்காக நீங்க வாழணும் தான் படைச்சிருக்கிறாரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையே நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்